ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to kitchen to cleaning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான சிம்பிளான கூட்டு ரெசிபி, வாழைத்தண்டு கூட்டு. இது பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தாங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ சேவ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கிளியராக ரொம்ப சிம்பிளாக நான் சொல்லியிருக்கேன். என் ஸ்டைலில் நான் எப்படி பண்ணேன்னு தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சரி வாங்க, முதல்ல வாழைத்தண்டை வந்து நம்ம கட் பண்ணணும். அதுதான் பெரிய ப்ராசஸ்ஸே. நான் வந்து கொஞ்சமாக தயிர் எடுத்துகிட்டு அதை நிறைய தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் மோராக இருந்தாலும் மோராக எடுத்துக்கலாம். ஸோ அதை தனியாக வச்சுட்டு நம்ம முதல்ல வாழைத்தண்டை வந்து இந்த மாதிரி உள்ளே இருக்கிற தண்டு பீஸை எடுத்துகிட்டு ரவுண்டு ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கணும். நான் கட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இது மாதிரி சின்ன சின்னதாக, கொஞ்சம் தின்னாக, ரொம்ப தின்னாக கட் பண்ணிடக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரியான இந்த மாதிரி பீஸை கட் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணும்போதே மெதுவாக எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து இந்த நார் நல்லா வரும் நமக்கு. இதுலேயே நம்ம நிறைய நாரை வந்து எடுத்துடலாம். அதை லைட்டாக கையில் சுற்றி எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நமக்கு வெளியில் வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணும்போதே மேக்ஸிமம் நாரை வந்து நம்ம எடுத்துடணும். அதுக்கப்புறமா இந்த வந்து குட்டி குட்டியாக இந்த மாதிரி பீஸ் பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுலேயுமே நிறைய நார் இருக்கும். ஸோ கட் பண்ண பண்ண நம்ம மோர் கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியில் வந்து சேர்த்துடணும். நம்ம ஒவ்வொரு பீஸும் கட் பண்ணும்போதே உடனே உடனே மோர் கலந்த தண்ணியில் சேர்த்துருங்க. ரொம்ப நேரமாக நீங்கள் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா வாழைத்தண்டு ஒரு மாதிரி கருப்பாயிடும். ஸோ எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, சேர்த்துருக்கேன். இதுலேயுமே நமக்கு நார் இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம கிளியர் பண்ணணும். நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நாரை எடுத்துடணும். இல்லைன்னா சாப்பிடும்போது நமக்கு வாயில் ஒரு மாதிரி நாரெலாம் தென்படும், அது நல்லா இருக்காது, அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நார் நம்ம எடுத்துடணும். இப்போ வந்து இதில் என்ன பண்ண போகிறேன், நான் நைஃப் வச்சு ட்ரை பண்ணுறேன். பட் நைஃபை வச்சு கண்டிப்பாக நம்மளால் எடுக்க முடியாது. நல்லா குச்சி மாதிரி ஒரு இது இருந்தால் தான் நமக்கு அதில் சுற்றி வரும். பாருங்கள், நைஃப் வந்து நான் சுற்றி காட்டுறேன், இதில் கொஞ்சம் கூட நாரே தெரியாது நமக்கு. அப்போ நார் இல்லைன்னு நினச்சிட்டு அப்படியே சமைச்சிடாதீங்க, இதில் நிறைய நார் இருக்கும். பாருங்கள், இதில் கொஞ்சம் கூட நார் வரல எனக்கு. இதை எக்ஸாக்டாக நம்ம எடுக்கணும்னா அது கரெக்டான மெத்தட் வந்து குச்சி தான். ஸோ இந்த மாதிரி ஒரு குச்சி இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. நல்லா தின்னான குச்சி. இதை வச்சு நல்லா நீங்கள் வந்து கலந்துக்கிட்டே இருக்கணும். அதாவது கிளாக் வைஸில் நல்லா சுற்றிக்கிட்டே இருக்கணும். அப்படி சுற்றிட்டே இருந்தீங்கன்னா நம்ம கட் பண்ண பீஸில் இருக்கிற அந்த சின்ன சின்ன நார் கூட அந்த குச்சியில் வந்து நமக்கு நல்லா ஒட்டிட்டு சுற்றி சுற்றி வந்துடும். இது எடுக்கிறது ரொம்ப ஈஸி தான், அவ்வளோ பெரிய வேலையெல்லாம் இல்லை. இந்த பார்த்தீங்களா, இவ்வளோ நார் இருக்குது. இது எல்லாமே நம்ம குச்சியில் சுற்றிட்டு வந்துடும். இதை வந்து லைட்டாக மேலேருந்து கீழே வந்து நீங்கள் இழுத்தீங்கன்னா அது கையிலே வந்துடும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நார் வந்து நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதில் ஒரு 2-3 டைம் வந்து நீங்கள் நல்லா செஞ்சீங்கன்னா மேக்ஸிமம் நார் வந்து நம்ம எடுத்துடலாம். நான் ஒரு 4-5 டைம் நல்லா இந்த மாதிரி கலக்கி எடுத்துக்கிட்டேன். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நாரை வந்து நான் வெளியில் எடுத்துக்கிட்டேன். கண்டிப்பாக குச்சியை தான் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், அதுதான் நல்லா ரிசல்ட் வருது. வேறு எதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு நார் வந்து நமக்கு வெளியில் வராது.
இப்போ செகண்ட் டைமும் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுக்க முடியும். கொஞ்சம் பொறுமையாக வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். vazhaithandu clean பண்ணுறது கொஞ்சம் ப்ராசஸ் வந்து அதிகம் தான். பட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சமைச்சிறதுக்கு ரொம்ப ஈஸி. இப்போ சைடில் வந்து நான் பாசிப்பருப்பு ஒரு கப் பாசிப்பருப்பை வந்து வேக வச்சுருக்கேன். இது பாதி வெந்ததும் நம்ம கட் பண்ணி மோரில் கலந்து வச்சுருக்கிற வாழைத்தண்டை வந்து இது கூடயே வந்து சேர்த்து நம்ம வேக வச்சுக்கணும். முதலையே நம்ம வாழைத்தண்டை நல்லா சாஃப்டாக வேக வச்சுட்டோம்னா கூட்டு பண்ணுறது ரொம்ப சிம்பிள். தாளிச்சிட்டு நம்ம இதை சேர்த்துட்டு கலந்துடலாம், அவ்வளோதான். ஸோ பருப்பு வந்து பாதி வெந்ததும் இதை சேர்த்து வேக வச்சோன்னா நமக்கு வாழைத்தண்டு வேகிறதுக்கும் பருப்பு நல்லா வெந்து வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த வாழைத்தண்டை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இதுலேயே உப்பு தேவைப்பட்டாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கல. இப்போது ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம வாழைத்தண்டு வந்து நல்லா ஓரளவு வெந்துருச்சு. ஃபுல்லாக குக் பண்ணணும்னு இல்லை, ஒரு 70 to 80% நம்ம வாழைத்தண்டை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் சேர்த்து எப்படியும் வேக வைப்போம் இல்லையா? ஸோ இந்த அளவுக்கு வெந்தால் போதும், நம்ம வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்து நல்லா சூடு பண்ணிக்கலாம். 3லேருந்து 4 ஸ்பூன் சமையல் எண்ணெய் வந்து இதில் சேர்த்துருக்கேன். இதில் 1 ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், இது கூடவே ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டை இந்த மாதிரி தட்டிட்டு எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம பருப்பை சேர்த்து செய்கிறோம் இல்லையா, அதனால் வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கக்கூடாது. இப்போ பூண்டு வந்து நல்லா 4லேருந்து 5 பல் பூண்டை இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. தட்டிட்டு சேர்க்கும்போது உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் கூட்டில். ஸோ இப்போ அந்த பூண்டை வந்து எண்ணெயிலே நல்லா நம்ம வதக்கிக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நான் வதக்கியிருக்கேன். அடுத்தது ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி இதுக்கு நம்ம அதிகமாக சேர்க்க போகிறதில்ல. ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி சேர்த்தாலே போதுமானது. ஸோ வெங்காயத்தை லேசாக வதக்கிட்டு இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளியை லேசாக வதக்கிக்கலாம். நல்லா முருகை வந்து மசிகிற அளவுக்கு வதக்கணுன்ற அவசியம் இல்லை நமக்கு. இதை வந்து லேசாக நமக்கு வதங்கி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கிட்டு இது கூடவே குழம்பு மிளகாய்த்தூள் வந்து 1 ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் உங்களுக்கு காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை பச்சை மிளகாய் சேர்க்குறீங்கன்னா 2 பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம வெங்காயம் சேர்க்கும் போது நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து காரத்துக்காக எதுவும் சேர்க்கலை, குழம்பு மிளகாய்த்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா பருப்பு வாழைத்தண்டு, அது ரெண்டத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே தேவையான உப்பும் சேர்த்துருங்க. இதுலேயே ஒரு அரை கிளாஸ் தண்ணியும் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வாழைத்தண்டு நம்ம முழுசாக குக் பண்ணலையா, அதோட நமக்கு இந்த மசாலாவும் சேர்ந்து எல்லாமே ஒன்று போல் வெந்து வரணும். அதுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படும், இல்லைன்னா ரொம்ப திக்காயிடும்.
ஸோ நம்ம அரை கிளாஸ் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதை மூடி போட்டு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் நம்ம நல்லா குக் பண்ணலாம். ஸோ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணி பார்க்குற பாருங்கள், நமக்கு எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து கலந்து வெந்திருக்கு. கூட்டும் வந்து கொஞ்சம் திக்காகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நமக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டோன்னா ஆறுனதுக்கப்புறம் இன்னும் திக்காகிடும். பருப்பு சேர்த்துருக்கிறதுனால ஆறுனா நல்லா திக்காகிடும். ஸோ இந்த அளவுக்கு திக்கானா போதும். அவ்வளோதான், நம்ம ஹெல்த்தியான வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக்கை போடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப்.